Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடயே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா DIY spice rotating rack எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே ஈஸியாக நம்ம செய்யக்கூடியது தான். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை மட்டுமே வச்சு ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்து நீங்கள் செஞ்சு நம்ம வந்து பேண்ட்ரிலலாம் வச்சிங்கன்னா ரொம்பவே அழகான லுக் கிடைக்கும். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளேட் வந்து நமக்கு வேணும். இந்த ரெண்டு பிளேட் மட்டுமே இருந்தால் போதும். நம்ம வீட்டில் இருக்கிற பிளேட் மட்டுமே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிளேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னா, இந்த பிளேட்டில் வந்து கொஞ்சம் மேலே தூக்கி இருக்கிற மாதிரி நான் எடுத்திருக்கேன். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு ரொட்டேட் பண்ணும்போது கீழே விழுகாமல் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் இந்த பிளேட் எடுத்திருக்கேன். ரெண்டுமே வந்துட்டு ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி நான் ரெண்டு பிளேட் எடுத்திருக்கேன். இது ரெண்டு பிளேட் நமக்கு தேவை. நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன பொருள் நமக்கு தேவை அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி கோலி குண்டு நான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து கிடைக்கக்கூடியது தான். குழந்தைங்க எல்லாமே வச்சுருப்பாங்க. இது வந்து கொஞ்சம் நிறையா இருந்ததுன்னா நல்லா ரொட்டேட் ஆகும். அதுக்கப்புறம் இன்னொரு மெத்தட் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட பாசி இந்த மாதிரி அறுந்து போச்சுன்னா இதை கூட நம்ம யூஸ் பண்ணி இந்த Rotating spice rack வந்து பண்ணலாம். நான் ரெண்டு விதமாக வந்துட்டு உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் மெத்தட் பார்க்கலாம். நம்ம வந்துட்டு இதில் ஒரு பிளேட் நான் வச்சுருக்கேன். இதுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்பிள்ஸ் எல்லாம் நம்ம கொட்டிக்கலாம். நீங்கள் நிறைய மார்பிள்ஸ் இந்த இது கொட்டினீங்கன்னா ரொம்ப வந்துட்டு நல்லா வந்து ரொட்டேட் ஆகும். இது எப்படி ரொட்டேட் ஆகுது அப்படின்னு பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து நீங்கள் ஹைட்டான பிளேஸ்லலாம் வச்சுட்டு ஒவ்வொரு இதாக எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக வந்துட்டு நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் வந்து ஈஸியாக எடுத்துக்கலாம். இந்த Rotating spice rack எப்படி மூவ் ஆகுது அப்படின்னு நீங்களே பாருங்க. ரொம்ப சூப்பராக வந்துட்டு உங்களுக்கு ஃப்ளோ இருக்கு பாருங்க. நிறைய நம்ம மார்பிள்ஸ் அந்த இது போட்டிருக்கங்காட்டி இந்த ஃப்ளோவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். கீழே விழுகும் அப்படிங்கிற பயம்லாம் இல்லை. நம்ம வந்துட்டு எந்த ஸ்பைசஸ் வேணுமோ உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் மெத்தட் நம்ம பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பாசி வச்சு எப்படி பண்ணுறது இந்த ஸ்பைஸ் ரொட்டேட்டிங் ரேக்கை அப்படிங்கிறது பார்க்கலாம். அதே மாதிரியே வந்து பாசியும் வந்துட்டு அந்த ஒரு பிளேட்டில் போட்டுருங்க. ஒரு பிளேட்டில் போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து இன்னொரு பிளேட் வந்து நம்ம வைக்க போகிறோம். வச்சுட்டு நீங்கள் ரொட்டேட் பண்ணிங்கன்னா இதுலேயுமே வந்துட்டு உங்களுக்கு சூப்பரான ஃப்ளோ வந்து கிடைக்குது பாருங்கள். இந்த ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு எந்த மெத்தட் வந்துட்டு ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம எந்த விதமான செலவுமே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை மட்டுமே வச்சு நம்ம பண்ணக்கூடியது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.